ஆபிரகாம் ஒப்பந்தம் என்றால் என்ன என்று உங்களுக்கு தெரியுமா? அரபு நாடுகளுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் ஒத்துழைப்பை வளர்க்கும் நோக்கில் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டில் அமெரிக்காவின் அப்போதைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் முயற்சியால் உருவாக்கப்பட்டதுதான் இந்த ஆபிரகாம் ஒப்பந்தம். இந்த ஒப்பந்தத்தில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், பஹ்ரீன் ஆகிய நாடுகள் முதலாவதாக சேர்ந்து கொண்டன. பிறகு இந்த ஆபிரகாம் ஒப்பந்தத்தில் மொரோக்கோவும் சூடானும் உள்வாங்கப்பட்டன. இந்த ஆபிரகாம் ஒப்பந்தம் மத்திய கிழக்கின் அரசியல் தளத்தில் மாற்றங்களை நிகழ்த்தியிருக்கிறது. பாலஸ்தீன் போராட்டத்திற்கு எதிரான இஸ்ரேலுக்கு ஆதரவான ஒரு நிலையை இன்று இந்த ஒப்பந்தம் ஏற்படுத்தியிருக்கிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து எட்டாம் ஆண்டு பலஸ்தீனியர்களின் தாயகமான அரபு பூமியில் இஸ்ரேல் என்ற நாடு பலாத்காரமாக உருவாக்கப்பட்டது. இன்று இஸ்ரேலுக்கு ஆதரவாக செயற்படும் இந்த அரபு நாடுகள் அன்று இஸ்ரேல் என்ற இந்த சட்டவிரோத நாட்டை ஏற்றுக்கொள்ள மறுத்தன. என்ற போதிலும் பிற்பட்ட காலங்களில் அமெரிக்க சார்புள்ள இந்த அரபு நாடுகள் திரைமறைவில் அமெரிக்காவின் ஆசிர்வாதத்துடன் இஸ்ரேலுக்கு தமது ஆதரவை வழங்கி வந்தன. அமெரிக்கா கொண்டு வந்த இந்த ஆபிரகாம் ஒப்பந்தம் இன்று பாலஸ்தீன் பிரச்சினை விவகாரத்தில் நிலைமையை தலைகீழாக மாற்றியுள்ளது. இன்று வெளிப்படையாகவே இஸ்ரேலை ஆதரிக்கும் நிலைக்கு இந்த அரபு நாடுகளை இந்த ஆபிரகாம் ஒப்பந்தம் மாற்றியுள்ளது. வர்த்தகம், பாதுகாப்பு, தொழில்நுட்பம் ஆகிய துறைகளில் இஸ்ரேலுடன் இணைந்து ஒத்துழைப்பதற்கு இந்த ஆபிரகாம் ஒப்பந்தம் இந்த அரபு நாடுகளுக்கு வழிவகுத்துள்ளது என்று கூறப்படும் நிலையில் இஸ்ரேலின் அட்டகாசமான, அநியாயமான, அநீதியான, மிலேச்சத்தனமான அரசியலை மத்திய கிழக்கில் எவ்வித தடைகளுமின்றி செய்வதற்கு இந்த அரபு நாடுகள் நிபந்தனையின்றி தமது ஆதரவை வழங்கி வருவதையே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அமெரிக்காவினதும் இஸ்ரேலினதும் தேவைக்கேற்ப இந்த ஆபிரகாம் ஒப்பந்தம் பலஸ்தீன பிரச்சினையில் இருந்து அரபு நாடுகளை இன்று ஓரமாக்கியுள்ளது. இஸ்ரேலின் அரசியல் நலனுக்காக ஒத்துழைக்கக்கூடிய இஸ்ரேலின் மிக சிறந்த நண்பர்களாக அரபு நாடுகளை இந்த ஒப்பந்தம் உருமாற்றியுள்ளது. சுருக்கமாக சொல்வதென்றால் இந்த ஆபிரகாம் ஒப்பந்தம் மத்திய கிழக்கு பிரச்சனையில், அதாவது பாலஸ்தீன் பிரச்சனையில் இஸ்ரேலின் பக்கம் சார்ந்து நின்று கொண்டு பாலஸ்தீனர்களுக்கு எதிராக நடக்கும் அக்கிரமங்களை மூடி மறைக்கக்கூடிய நயவஞ்சகம் மிக்க நாடுகளாக இந்த அரபு நாடுகளை இந்த ஆபிரகாம் ஒப்பந்தம் அடையாளப்படுத்தியுள்ளது.